தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் 4 நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. சென்னையில் இருந்து வழக்கமாக இயக்கப்படும் 2092 பேருந்துகளுடன் 760 சிறப்பு பேருந்துகளும் பல்வேறு இடங்களிலிருந்து 565 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் ரேஷன் கடைகளில் நவம்பர் மாதத்திற்கான அரிசியை இம்மாதமே பெறலாம் என்றும், முன்கூட்டியே அரிசியை பெற முடியாதவர்கள் வழக்கம் போல் அடுத்த மாதம் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அரசு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு சபரிமலைக்கு வருவதையொட்டி வருகிற 21, 22 தேதிகளில் பக்தர்களின் தரிசனத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த 2 நாட்களும் ஆன்லைன் முன்பதிவு ரத்து செய்யப்பட்டு உள்ளது. மேலும் பாதுகாப்பு உள்பட பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்தோனேஷியாவின் படாம் தீவில் உள்ள தஞ்சங் குன்காங் துறைமுகத்தில் பாமாயில் எண்ணெய் கப்பல் ஒன்று பழுது பார்க்கும் பணிக்காக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கப்பலில் ஏராளமான பணியாளர்கள் பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கப்பலின் கேஸ் டேங்கில் திடீரென தீ பிடித்தது. அத்துடன் பயங்கர வெடி விபத்தும் ஏற்பட்டது. இந்த விபத்தில் 10 பணியாளர்கள் தீயில் கருகி பலியானார்கள். மேலும் 21 பேர் காயமடைந்து உள்ளனர். மெக்சிகோவில் கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி ஒரே நாளில் 64 பேர் இறந்தனர். இதனால் அங்கு தொடர் மழையில் சிக்கி இதுவரை பலியானோர் எண்ணிக்கை 130ஆக அதிகரித்து உள்ளது. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் ஆடவருக்கான இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் சாத்விக் சிராக் ஜோடி ஸ்காட்லாந்தின் கிறிஸ்டோபர் கிரிம்லி மேத்யூ கிரிம்லி ஜோடியுடன் மோதியது. முதல் செட்டை 17-21 என சாத்விக் ஜோடி இழந்தது. இதில் சுதாரித்துக் கொண்ட சாத்விக் சிராஜ் ஜோடி அடுத்த இரு செட்களை 21-11, 21-17 என்ற செட் கணக்கில் வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியது. இந்திய கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்து 3 ஒருநாள் மற்றும் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட உள்ளது. இரு அணிகளுக்கு இடையிலான முதல் ஒருநாள் போட்டி வரும் 19ஆம் தேதி நடக்க உள்ளது. இந்நிலையில் முதல் ஒருநாள் போட்டிக்காக அறிவிக்கப்பட்ட ஆஸ்திரேலிய அணியின் ஆடம் ஜாம்பா, ஜோஷ் இங்கிலீஷ் இருவரும் விலகியுள்ளதாக தகவல்கள் வெளியானது. அவர்களுக்கு பதிலாக ஜோஷ் பிலிப்ஸ், மேத்யூ குனேமான் ஆகியோர் மாற்று வீரர்களாக சேர்க்கப்பட்டு உள்ளனர்.